Audio Jungle.
அடுத்த பதில் நோட் பண்ணிக்கோங்க. பூக்கும் தாவரத்திற்கு உதாரணம் சூரியகாந்தி. பூக்காத தாவரத்திற்கு உதாரணம் எழுதிக்கலாமா? பூக்கும் தாவரம் உதாரணம் சூரியகாந்தி. பூக்காத தாவரம், பூக்காத தாவரத்துக்கு உதாரணம் ரிக்ஷியா. கொஞ்ச நேரத்துக்கு சொன்ன மாதிரி இருக்கும். பாசி கூட சொல்லலாம், குளத்தில் இருக்கக்கூடிய பாசி கூட நம்ம சொல்லலாம். கரெக்டா? அதே மாதிரி தாவரங்களை நம்ம ரெண்டா பிரிப்போம். என்ன தெரியுங்களா? திறந்த விதை தாவரங்கள், மூடிய விதை தாவரங்கள். திறந்த விதை தாவரங்கள், இந்த திறந்த விதை தாவரங்களுக்கு என்ன பேர்னா ஜிம்னோஸ்போம்கள் என்று பெயர். ஜிம்னோஸ்போம்கள் எழுதிக்கோங்க. மூடிய விதை தாவரங்களுக்கு உதாரணம் ஆஞ்சியோஸ்போம்கள். ஆஞ்சியோஸ்போம்கள். அது என்ன திறந்த விதை தாவரம் மூடிய விதை தாவரம் என்னன்னு கேட்குறீங்களா? இப்போ ஒரு ஏதாவது ஒரு பழம் சொல்லுங்களேன், மாம்பழம் எடுத்துக்கலாமா? அப்போ அந்த பழத்தை கட் பண்ணுறீங்க, உள்ள என்ன இருக்குது? விதை இருக்குது. அப்போ அது மூடிய விதை. தக்காளி பழத்தை கட் பண்ணால் உள்ள விதை. சரிங்களா? அப்போ எந்த கனி எடுத்தீங்கனாலும் அந்த கனியை கட் பண்ணாதான் உள்ள விதை இருக்கும். அது மூடிய விதை தாவரங்கள். சூலகத்திற்குள் சூல்கள் புதைந்து காணப்படும். இப்போ கருவுறுதலுக்கு முன்னாடி இந்த சூலகம்னு சொல்லுவாங்க. கருவுற்ற பின் அது கனியாக மாறுது. அதே மாதிரி தான் சூழ்நோம், கருவுற்ற பின் அது விதையாக மாறும். மீண்டும் ஒரு முறை செக் பண்ணிக்கலாமா? கருவுறுதலுக்கு முன், கருவுறுதலுக்கு முன் என்ன பேர் வச்சான்? சூல். கருவுற்ற பின் விதையாக மாறுச்சு. ஆக கருவுறுதல் சூல் டேஷாக மாறுகிறது, கருவுற்றல் பின் விதையாக மாறுகிறது. அதே மாதிரி சூலகம் தாவரத்தின் ஒரு பகுதியான பெண் பகுதியான அந்த சூலகம் கருவுற்ற பின் கனியாக மாறுகிறது. இப்போ அந்த மூடிய விதை தாவரங்களில் சூலகத்திற்குள்ளார அல்லது அந்த கனிக்குள்ளார விதை இருக்கும். இதே திறந்த விதை தாவரங்களில் இந்த சூலகம் என்ற ஒன்று காணப்படாது. சூலகம்னு ஒன்று இல்லாதனால விதைகள் திறந்தே காணப்படும். அப்போ இந்த மரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி நேரடியாக பார்த்தா விதையே தெரியும். கட் பண்ணி பார்க்கல, ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் சீடு பார்க்கலாம். இது நீங்கள் காடுகளில் பார்த்தீங்கன்னா ஜிம்னோஸ்போம் காடுகள் நிறைய மரங்கள் தெரியும். ஒரு ரெண்டு ஆட்கள் சேர்ந்து தான் அந்த மரத்தை அணைக்க முடியும். அந்த அளவுக்கு தடிமனான மரங்கள். அதில் பார்த்தீங்கன்னா விதைகள் எப்படி நேரடியாக நீங்கள் விதையை பார்க்கலாம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதை பார்க்க முடியாது. அப்போ அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்கறது எது? ஆஞ்சியோஸ்போம்கள். இப்போ பரிணாமத்தில் கூட நம்ம இப்படி சொல்லாமா பாருங்கள், குரங்கு மனிதன், மனிதன் குரங்கு, இதுல எது கரெக்டா?
குரங்கு மனிதன் தான் கரெக்ட் இல்லை? இதனுடைய பொருள் என்ன? குரங்கு தோன்றினதுக்கு அப்புறம் தான் மனுஷன் தோன்றினான். அது மாதிரி பரிணாமத்தில் ஜிம்னோஸ்போம்கள் தோன்றிய பிறகு தான் எது வந்துச்சு? ஆஞ்சியோஸ்போம்கள். இந்த ஆஞ்சியோஸ்போம்களை ரெண்டாக பிரிப்போம். என்ன சொல்ல முடியுமாண்ணா? என்ன ரெண்டா சொல்ல பிரிப்போம்? கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் நடத்தணும் பாருங்க. இரு வித்திலை தாவரங்கள் மற்றும் ஒரு வித்திலை தாவரங்கள். சரிங்களா? இருவித்திலை என்னன்னா எந்த விதெல்லாம் ரெண்டா உடையுதோ, அவரை, தோரை, மொச்சை, காராமணி, வேர்க்கடலை, புளிய மரம், ஆலமரம், அரச மரம், அதெல்லாம் இருவித்திலை தாவரங்கள். நெல், புல், இதெல்லாம் எழுதியிருக்கோம் நம்ம நோட்ஸில் இல்லை? நெல், புல், வாழை, கரும்பு, இதெல்லாம் ஒரு வித்திலை தாவரங்கள். எந்த விதை, மக்காச்சோள விதை எடுத்துக்கோங்களேன். மக்காச்சோள விதையை ரெண்டாக உடைக்க முடியுமா? அரிசி விதையை ரெண்டு சமமாக உடைக்க முடியுமா? ஒரு வித்திலை தாவரங்கள். இருவித்திலை தாவரம் விதை ரெண்டாக உடையும். அப்போது இவங்களுக்குள்ள இருக்கிற வேறுபாடு நம்ம எப்படிலாம் பிரிக்கலாம்? எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்? விதையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். விதை எப்படி இருக்குன்னா இரு வித்திலைகள் காணப்பட்டால் இரு வித்திலை, ஒரு வித்திலை மட்டுமே இருக்கா ஒரு வித்திலை. வேற வச்சு எப்படி கண்டுபிடிக்கணும் சொல்ல போகலாம். இரு வித்திலை தாவரங்கள் என்ன வேர் இருக்கும்? ஆணி வேர் இருக்கும். அப்போ ஒரு வித்திலை தாவரங்கள்ல சல்லி வேர் காணப்படும். இடம் இல்லாதனால நான் அப்படி மேலே கொண்டு வரேன், சரிங்களா? என்ன கொண்டு வரேன்னா இரு வித்திலை தாவரங்கள், ஒரு வித்திலை தாவரங்கள். ரெண்டு விஷயம் பார்த்தோம். விதை வச்சு கண்டுபிடிச்சோம். விதை ரெண்டா உடஞ்சா இரு வித்திலை, உடையில ஒரு வித்திலை. ஆணி வேர் இருந்துச்சுன்னா இரு வித்திலை, சல்லி வேர் இருந்தா ஒரு வித்திலை. அப்புறம் வேற என்ன அப்படின்னா இரண்டாம் நிலை வளர்ச்சி. மரம் தடியினே போகும். ஆலமரம், அரச மரம், புளிய மரம் எல்லாம் இருக்கும் தடியாயிடும். ஆனால் இந்த தென்னை மரம், பனை மரம், நெல், புல், வாழையெல்லாம் இரண்டாம் நிலை வளர்ச்சி காணப்படும், இங்கே காணப்படாது. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே தடி ஆகாது சார், மரம் தடி ஆகாது. அப்போ இரண்டாம் நிலை வளர்ச்சி எதில் தான் காணப்படும்? இப்படி ஞாபகம் இ இரண்டாம் நிலை வளர்ச்சி காணப்படும். நாலாவது முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இலையை வச்சு கண்டுபிடிக்கலாமே. இலையை வச்சு எப்படின்னா வலைப்பின்னல் நரம்பமைவு. வலைப்பின்னல் நரம்பமைவு. இதில் என்ன வரும்? இணைப்போக்கு நரம்பமைவு. இணைப்போக்கு வலைப்பின்னல்னா ஒரு மாங்காய் இலை எடுத்துக்கலாமா? இதுதான் மாங்காய் இலை. நரம்புகள் பாருங்க, ஒரு நெட்வொர்க் மாதிரி இருக்கும்ல, கலைஞ்சு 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 இருக்கும். இப்படி கிழிச்சிங்கன்னா தாறு மாறாக கிழியும், ப்ராம்ப்டாக கிழியாது. அதை வச்சே சொல்லிடலாம் இது ஒரு இருவித்திலை தாவரத்தோட இலை. இப்போ இணைப்போக்கு நரம்பு அமைவு. வாழை இலை எடுத்துக்கலாமா? நடுவில் ஒரு தடித்த நரம்பு போகும். நரம்புகள் பாருங்க, இங்கே ஜோடி ஜோடியாக தான் போகும்.
இங்கிருந்து போகிறது திருப்பி இணை இணையாக தான் போகும். எங்கே எடுத்தீங்கனாலும் அங்கே ஜோடி ஜோடியாக தான் நரம்பு போகும். அதனால தான் அழகாக பேர் வச்சாங்க இணைப்போக்கு நரம்பு அமைப்பு. நெல், புல், வாழை, கரும்பு, மக்காச்சோளம் எல்லாத்துலேயும் இணைப்போக்கு நரம்பு அமைப்பு காணப்படும். ஆனால் இருவித்தலை தாவர இலைகளை வலைப்பின்னல் நரம்பு போகும். இப்போ இதுல என்ன தெரியுது உங்களுக்கு? உங்ககிட்ட ஒரு விதையை கொடுக்குறாங்க. விதையை பார்த்தோன்னே நீங்கள் சொல்லிடணும், இது இருவித்தலை தாவர விதை, ஒரு வித்தலை தாவர விதை. எப்படி சொன்னீங்க? ரெண்டா உடஞ்சா, ரெண்டு சமபாகமாக உடஞ்சா இருவித்தலை, உடையெல்லாம் ஒரு வித்திலை. ஆணி வேறு இருந்தா இருவித்திலை, சல்லி வேறு இருந்தா ஒரு வித்திலை, இல்லைங்களா? இரண்டாம் நிலை வளர்ச்சி, மரம் தடியாயினே போனால் இருவித்திலை, இரண்டாம் நிலை வளர்ச்சி இல்லைன்னா ஒரு வித்திலை. இலையை கொடுக்குறாங்க, வலைப்பின்னல் நரம்பு கிழிச்சா தாறுமாறாக கிழிஞ்சா வலைப்பின்னல் நரம்பு இருவித்திலை தாவர இலை. நரம்புகள் ஜோடி ஜோடியாக போனால் ஒரு வித்திலை இணைப்போக்கு நரம்பு. இன்னும் ஒன்றே ஒன்று இருக்கே, அதையும் பார்த்துடலாம். உங்ககிட்ட ஒரு மலர் கொடுக்குறாங்க, ஒரு ஃப்ளவர். அந்த ஃப்ளவர் வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடணும் அது இருவித்திலை தாவர இலை மலரா ஒரு வித்திலை தாவர மலரா. எப்படி கண்டுபிடிப்பீங்க? மலர் வச்சு எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருவித்திலை தாவரங்களில் நான்கங்க அல்லது ஐந்தங்க மலர்கள் காணப்படும். நான்கங்க அல்லது ஐந்தங்க மலர்கள், ஐந்தங்க மலர்கள். இது வந்து மூவங்க மலர்கள், மூவங்க மலர்கள். என்ன வேறுபாடு சொல்ல முடியுமா? இப்போ உதாரணத்துக்கு உங்கள் கையில் ஒரு செம்பருத்தி பூ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து செம்பருத்தி பூ வந்து ஐந்தங்க மலர். அந்த ஒரு மலரில் வந்து வட்டங்கள் காணப்படும். இந்த பாருங்க, பூ எடுக்க வேண்டிங்க, தண்டு, பூ, காம்பு, பூ. இது புள்ளி வட்டம்னு வாங்க. அடுத்தது அல்லி வட்டம். அடுத்து பாருங்க மகரந்தத்தாள் வட்டம். இதுதான் மகரந்தத்தாள் வட்டம், மகரந்தத்தாள் வட்டம். சூலக வட்டம், நடுவில் போட்ட சூலக வட்டம். முதல்ல என்ன வட்டம்? பச்சை கலரில் இருக்கு பாருங்க, கிரீனிஷா, அது புள்ளி வட்டம். இது நம்பர் 1. ரெண்டாவது என்ன வட்டம் போட்டோம்? அல்லி வட்டம். பல வண்ண நிறங்கள்ல இருக்கும்ல பூச்சிகளை கவருவதற்கு. இதில் கூட ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இரவில் பூக்கும் பூக்கள்லாம் வெள்ளையாக இருக்கும். ஏன்னா வெள்ளை கலரில் இருந்தால் தொலைவில் இருக்கிற பூச்சிகள் கவரப்பட்டு வரும். பகலில் பூக்கிற பூக்கள் வண்ண வண்ண நிறங்கள் இருக்கும். மூணாவது வட்டம் வந்து இது பாரு, மூணாவது வட்டம் மகரந்த தாள் வட்டம். மகரந்த தாள் வட்டம். இது பூவின் ஆண் பகுதி, இப்படி போட்டால் ஆண் இல்லை. கடைசியாக நாலாவது வந்து சூலக வட்டம். இதோ இது நாலாவது வட்டம். அதுதான் இங்கே கொண்டு வந்திருக்கோம், சூலக வட்டம். நாலாவது வட்டம்னா வட்டங்க சூலக வட்டம். அப்போ ஒரு பூவில் காணப்படும் நான்கு வட்டங்கள் அவை? புள்ளி வட்டம், அல்லி வட்டம், மகரந்த தாள் வட்டம் மற்றும் சூலக வட்டம், இல்லைங்களா?
இப்போ எதுக்கு இவ்வளோ போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் ஒரு பூ கொடுத்தாங்க. அந்த பூவை பார்த்த மாத்திரத்தை சொன்னோம், அது இருவித்திலை தாவர மலரா ஒரு வித்திலை தாவர மலரா. இப்போ செம்பருத்தி பூவில் பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் இதழ்களை கவுண்ட் பண்ணி பாருங்களேன், இந்த இதழ்கள் 5 இருக்கும். அப்போ என்ன மலர்? ஐந்தாங்க மலர். அடுத்த செம்பருத்தி இருக்கும் அல்லது ரோஜா பூ இருக்கும், அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சுற்றுல 5 5 இருக்கும், ஒரு ஒரு சுற்றுல 5 5 இருக்கும் அல்லது 4 4 இருக்கும். அதான் நான்கங்க மலர்கள், ஐந்தங்க மலர்கள். இப்போ தென்னை மரத்தில் கீழே பூ இறஞ்சி கிடக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுல 3 தான் இருக்கும், அது மூவங்க மலர்கள். தென்னை, பனை, நெல், புல், வாழை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூவங்க மலர்கள். ஸோ இதான் இருவித்திலை தாவரங்களுக்கும் ஒரு வித்திலை தாவரங்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள். எழுதிக்கோங்க. டைம் இல்லாத பட்சத்தில் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உலகின் அடுத்த வினா பார்க்கலாமா? உலகின் நீளமான நதி எது? எழுதிக்கோங்க. உலகின் நீளமான நதி நைல் நதி. இந்தியாவில் நீளமான நதி சொல்ல முடியுமா? உலகின் நீளமான நதி நைல். இந்தியாவில் நீளமான நதி கங்கை, கங்கை நதி. சரிங்களா? அடுத்தது நன்னீரில் காணப்படும் தாவரங்கள். நன்னீரில் காணப்படும் தாவரங்கள் ஆகாயத்தாமரை மற்றும் அல்லி. இது நன்னீர். நன்னீர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். உலகத்தில் இருக்கிற தண்ணியை ரெண்டாக பிரிக்கிறாங்க சார். ஒன்று கடல் நீர், கடல் நீர் அல்லாத நீர். அதுதான் ஓர் நீர் மற்றும் நன்னீர்ன்றோம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஏரி தண்ணி, குளத்து தண்ணி, அருவி தண்ணி எல்லாம் இதில் வந்துடும் நன்னீர். புரியுதா? அப்போ நன்னீரில் காணப்படும் தாவரங்கள் ஆகாயம் மற்றும் அல்லி. ஆச்சா? அடுத்த கேள்வி நோட் பண்ணிக்கோங்க. பூமியின் மேற்பரப்பில் கடல் நீரில் சூழப்பட்டுள்ள சதவீதம். பூமியின் மேற்பரப்பில் கடலால் சூழப்பட்டுள்ள சதவீதம், சூழப்பட்டுள்ள பூமியின் மேற்பரப்பில் கடலால் சூழப்பட்டுள்ள கடல் நீரின் சதவீதம் 70%. அப்போ அந்த பூமியில் இப்படி எடுத்துனா, பூமி இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 70% அது கடல் நீர், இந்த 30% நிலம். இதில் ஒரு விந்தையான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம உடலும் அதே மாதிரி தான். ஒருத்தர் ஒரு பேச்சு சொல்கிறோம், தோராயமாக ஒருத்தர் 100 கிலோ இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் 100 கிலோ உடல் எடை இருக்கிற ஒருவரோட உடம்புல பார்த்தீங்கன்னா 70 கிலோ தண்ணி தான் இருக்குது, மிச்சம் 30 கிலோ தான் திடம். இதில் எழுதிக்கோங்க, மனித மூளையின் புறணி பகுதி புரணி, புரணி என்னன்னா வெளிப்பகுதி, மூளையினுடைய வெளிப்பகுதி, புரணி பகுதியில், புரணி பகுதியில் அந்த புரணி பகுதினா அதுக்கு இன்னொரு பேர் சாம்பல் நிற பகுதின்னு வாங்க. சாம்பல் நிற பகுதியில் காணப்படும் நீரின் சதவீதம், காணப்படும் நீரின் சதவீதம் 85. அப்பா சிந்திச்சு பாருங்க. பிறக்கும் குழந்தையில கூட ஒரு குழந்தை இப்போ தான் டெலிவரி ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தையிலையும் 85% தண்ணி இருக்கும். அப்போ ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு அந்த குழந்தை வெயிட் போட்டு பாருங்க, குழந்தை குறைஞ்சிருக்கும், வெயிட் குறைஞ்சிருக்கும். இப்போ இன்றைக்கி 3.5 கிலோ வெயிட்டில் ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு 1 வீக் கழிச்சு நீங்கள் அந்த குழந்தை வெயிட் போட்டு பார்த்தீங்கன்னா 2.75 கிலோ 3 கிலோ தான் இருக்கும். அப்போ எங்கே போச்சுன்னா அந்த தண்ணீர் வெளியேறி ஆவியாகி வெளியேறி. ரெண்டு கேள்விக்கு ஒரே பதில். பிறந்த குழந்தையில் காணப்படும் நீரின் சதவீதம் 85. நம்ம மூளையில் உள்ள இருக்கக்கூடிய புரணி பகுதியில் அல்லது சாம்பல் நிற பகுதியில் காணப்படும் நீரின் சதவீதமும் 85%. சரிங்களா? அடுத்த கேள்விக்கு போயிடலாம். அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நில வாழிடங்களின் வகைகள் எழுதிக்கோங்க. நில வாழிடங்களின் வகைகள், நில வாழிடங்களின் வகைகள், நில வாழிடங்களின் வகைகள் யாவை? நில வாழிடங்களின் வகைகள் காடுகள், புல்வெளிகள் சொல்லமா இல்லைங்களா? காடுகள் சொல்கிறோம், அடுத்தது புல்வெளிகள், அப்புறம் பாலைவனம் பகுதிகள், பாலைவனங்கள். அப்போ நிலத்தை இப்படி மூணாக பிரிக்கிறோம், மூன்று பெரும் பகுதிகளாக பிரிக்கிறோம். காடுகள், புல்வெளிகள் மற்றும் பாலைவனங்கள் அப்படின்னு மூன்று பகுதிகளாக பிரிக்கிறோம். அடுத்தது உலகில் நில வாழிடங்களின் சதவிகிதம், சதவீதம் 28%. புரியுது அர்த்தம் உங்களுக்கு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அட்டம் மட்டும் பாருங்க இல்லையா? ஸோ 70% தண்ணியாக இருந்தது நீர், மிச்சம் 30% தான் இருக்குங்க நிலம். அதில் நில வாழிடங்கள், உயிரினங்கள் வாழ தகுதியான இடம்னு பார்த்தீங்கன்னா எத்தனை பர்சன்ட் வருது? 28% வருது. அப்போ 28%. அப்போ 2% நில வாழிடங்களில் மீதம் இருக்கிற 2% அந்த விலங்குகள் வாழ்வதற்கு தகுந்ததாக இல்லாத இடமா இருக்குது. 28 உலகில் நில வாழிடங்களின் சதவீதம் 28%. சரிங்களா? அடுத்தது முக்கியமான கேள்வி நோட் பண்ணிக்கோங்க, மிக முக்கியமான கேள்வி. 470 மில்லியன், ஒரு மில்லியன் எவ்வளோ சொன்னோம்? 10 லட்சம். 470 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தாவர இனம் அப்பத்துலேருந்தே இருக்குதான். கேள்வி எழுதிக்கோங்க. 470 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தாவர இனம் மாஸ்கள்.
மிக முக்கியமான கேள்வி மாஸ். மாஸ்கள்ன்றது என்னன்னு சொல்லிட்டா நிலப்பாசின்னு சொல்லுவாங்க. நிலப்பாசி அப்படின்வாங்க. அப்போ அந்த அளவுக்கு மிக தொன்மையானதாக இது. இப்போ நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது இல்லை. 470 10 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த தாவர இனங்கள் வாழ்ந்திருக்கின்றன. அப்போ எந்த அளவு தொன்மையானதுன்னு நினச்சி பாருங்க மாஸ்கள். அடுத்த வினா போலாமா? உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் பாதியை கொடுப்பது எது? கேள்வி மீண்டும் படிக்கிறேன். உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் பாதியை கொடுப்பது எது? பாதியை கொடுப்பது கேள்விப்பட்டிருப்பீங்களே, அமேசான் காடுகள். ஆன்சர் வந்து என்னது? அமேசான் காடுகள். இந்த அமேசான் காடுகளானது எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க இருக்குது? உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் பாதியை கொடுப்பது என்ன காடுகள்? அமேசான் காடுகள். அந்த அமேசான் காடுகள் தென் அமெரிக்காவில் காணப்படுகிறது. தென் அமெரிக்கா. பதில் அமேசான் காடுகள் காணப்படும் இடம் தென் அமெரிக்கா. மிக முக்கியமான பகுதி. அடுத்தது காடுகளின் வகைகள் யாவை? காடுகளின் வகைகள். காடுகளின் வகைகள் யாவை? காடுகள் மூன்று வகைப்படும். ஒன்று வெப்பமண்டல காடுகள். எழுதிக்கோங்க. காடுகளின் வகைகள். ஒன்று வெப்ப மண்டல காடுகள். வெப்பமண்டல காடுகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா குளிர் பிரதேச காடுகள், மலைக்காடுகள். குளிர் பிரதேச காடுகள் மற்றும் மலைக்காடுகள். கரெக்டுங்களா? வெப்பமண்டல காடுகள், குளிர் பிரதேச காடுகள், மலைக்காடுகள். இப்போ குளிர் பிரதேச காடுகள்லாம் இப்போ சிம்லா, கரெக்டாக ஜம்மு காஷ்மீர்லாம் சொல்கிற மாதிரி அது அந்த இடத்துல இருக்கிற காடுகள் குளிர் பிரதேச காடுகள். இப்போ நம்ம இங்கேயே பார்க்கலாம். எங்கே ஊட்டி கொடைக்கானலில் பார்க்கறதால மலைக்காடுகள். அல்லது ஊட்டி கொடைக்கானலை விட மிக சிறந்தது இப்போ நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த போலூர், ஜமுனா மாத்தூர் மலைகள், கரெக்டுங்களா? அல்லது ஏற்காடு, ஏலகிரி, இதெல்லாம் பெஸ்ட்டு மலைக்காடுகள். இந்த ஊட்டி கொடைக்கானலில் சார்ந்துள்ள பகுதியில் இருக்கிறது வெப்பமண்டல காடுகள். புரியுதுங்களா? இதுதான் காடுகளின் வகைகள். நோட் பண்ணிட்டீங்களா பாருங்க. அடுத்த வினாக்கு போயிடலாம். உலகில் பாலைவனங்களின் சதவீதம். உலகில் பாலைவனங்களின் சதவீதம். அப்பா, மொத்த நிலப்பரப்பில் 100%ன்னா அந்த 100% பாலைவனத்தோட சதவீதம் மட்டும் எவ்வளோ இருக்குதான்? நிலப்பரப்பு 100% எனில் அதில் பாலைவனங்களின் சதவீதம் 20%. அடுத்த கேள்வி போயிடலாமா? அடுத்த கேள்வி, ஆண்டிற்கு சராசரி மழை, ஆண்டுக்கு சராசரி காடுகளில் ஆண்டிற்கு சராசரி மழை 25 முதல் 200 சென்டிமீட்டர். காடுகளில் ஆண்டு சராசரி மழை, ஆண்டு சராசரி மழை காடுகளில் எவ்வளோ யூஸ்வலாக எவ்வளோ மழை பொழியும், அப்படி மழை பொழியும் எவ்வளோ இருக்குன்னா எவ்வளோ சொன்னோம்? 25 முதல் 200 சென்டிமீட்டர் அளவு வரை மழை காணப்படுகிறது. இதிலிருந்து நம்ம காடுகளோட சிறப்பை நம்ம உணரலாம். ஸோ அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மரங்கள் அதிகமாக இருந்தோ அந்த அளவுக்கு மழை பொழிவும் அதிகமாக இருக்கும். அடுத்த வினா போயிடலாமா? மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய பாலைவனம் எது? மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய பாலைவனம், மிகப்பெரிய பாலைவனம் என்ன பாலைவனமாக இருக்கும்? தார் பாலைவனம். மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய பாலைவனம் தார் பாலைவனம் ஆகும்.